எங்களுடைய சம்பிரதாயம் இன்றைக்கு இருக்கு. மற்றபடி அப்பா அம்மாவினுடைய காலிலே விழுவதில்லை. ஆனால் சகோதர மொழியானவர்கள், நான் எத்தனை இடங்களிலே இருந்திருக்கிறேன், சகோதர மொழியினர் ஒவ்வொரு நாளும் காலையிலே பாடசாலைக்கு போவதற்கு முன்னர் தாய் தந்தையினுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறார்கள். உலகத்திலே பெருங்கடவுளாக இருப்பவர்கள் தாயும் தந்தையும். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயின் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. எந்த பிள்ளை தாய் தந்தையை மதிக்கிறதோ, தாய் தந்தையை நேசிக்கிறதோ, அது குருவின் குருவாக ஐயப்பனுடைய திருவருள் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல நாங்கள் இந்த விரதம் இருக்கிற காலத்திலே துளசி மாலையும் உருத்திராட்ச மாலையும் சந்தன மாலையும் கருப்பனுடைய மாலையும் அணிந்தால் போதும். சில சுவாமிமார்கள் எல்லாம் வர்ணம் வர்ணமாக மாலை அணிந்து கழுத்து முட்ட மாலையாக இருக்கும். அப்படி நாங்கள் அணியக்கூடாது. மூன்று மாலை போதும், அல்லாது போனால் ஐந்து மாலை சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே மாலை போடுவது எங்களுக்குத்தான் அது பாரமாக இருக்கும். ஆகையினாலே நாங்கள் இந்த விரதத்தை எல்லாம் பிரம்மச்சாரிய நிலையிலே இருந்து ஐயப்பனை, தவக்கோலத்திலே இருக்கிற ஐயப்பனை, கானகத்திலே இருக்கிற ஐயப்பனை நாங்கள் வழிபாடு செய்து நாற்பத்தி ஒரு நாள் அல்லது போனால் ஒரு மண்டலமாக கருதி கொள்ளுகிற காலத்திலே இந்த ஐயப்பனுக்கு விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போக வேண்டும். சொல்லுவார்கள், ஏறினால் சபரிமலை பார்த்தால் மகர ஜோதி. எனவே இதை நாங்கள் எந்த ஆலயத்திலும் இருந்து நாங்கள் மகர ஜோதி பார்க்க புறப்பட வேண்டும். ஐயப்பனுடைய தரிசனம், இறைவன் ஜோதி வடிவமானவன், அவனை கண்குளிர கண்டாலே கலங்கிடும் வினைகள் எல்லாம். அடியவர்களே, இவர் சக்தி மிக்க தெய்வமாக இருக்கிறார். ஏனென்றால் பாற்கடல் பரந்தாமனுக்கும் எல்லாம் வல்ல காத்துக்கடவுளான பரந்தாமனுக்கும் எங்கள் சிவபெருமானாகிய எங்களுடைய சைவத்தினுடைய முழுமுதற் தெய்வமாக போற்றக்கூடிய அப்பன் சிவனுக்கும் பிறந்த பிள்ளையாகையினாலே பூலோகத்திலே மணிகண்டனாக கிடைத்தமையினாலே பந்தளத்து மன்னனாக இருக்கிற ஐயப்பனை நாங்கள் வரம் கேட்டால் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். மனம் உருகி வேண்ட வேண்டும். அதனாலே தான் மணிவாசகர் சொல்றார், அழுதால் தான் உன்னை பெறலாம். இறைவனை அழுது அழுது வேண்டுகிற போதுதான், அதுதான் மணிவாசகர் திருவாசகத்திலே நாயனையும் நாயனையும் என்று விழிக்கிறார். ஏனென்று சொன்னால் இறைவனை எவ்வளவு தூரம் நாங்கள் விழித்து விழித்து இறைவனுடைய நாமத்தை சொல்லுகிறோமோ அவ்வளவு தூரம் எங்களுக்கு அருள் கிடைக்கும். ஆலயம் வந்தோம், ஆலயத்திலே மௌனம்தான் சிறந்த மொழி. ஆலயத்துக்கு வருகிற போது காலையிலே ஆலயமாக இருந்தால் சன்னிதான கதவு திறந்து ஐயா திருப்பள்ளி பாடித்தான் திருக்கதவு திறப்பார். எந்த ஆலயமாக இருந்தாலும் அதுதான். சில ஆலயங்களில திருப்பள்ளியே திறக்க பாடுறதும் இல்லை, சுவாமிக்கு பூசையும் இல்லை, பின்னேற கையில வந்துதான் பூசை நடக்கும். மிகவும் மனவருத்தமாக இருக்கிறது சில ஆலயங்களை பார்க்க. காலையிலே சிறப்பாக எங்களுடைய குருசுவாமியை நான் ஒரு நாள் பார்த்தேன், அதுதான் நான் சொல்லவிருக்கிறேன். ஏனென்றால் அவரோடு நெருங்கிய தொடர்பிலே உள்ள நான் பல இடங்களில் கும்பாபிஷேகங்களிலே அவர் நான் நேர்முக வர்ணனையாளராக செல்லுகிற போது அவர் வருவார். உண்மையிலே காலையிலே இந்த திருக்கதவு திறந்து அவர் திருக்கதவு திறக்க முன்னம் அந்த கதவை கும்பிட்டு எவ்வளவோ நிமிடம் நின்று இறைவனிடம் கேட்டு அதன் பின்னர் வந்து அந்த பதினெட்டு படி ஐயப்பனுடைய திருக்கதவு திறக்கிற போது பாடுகிற அந்த முத்தான தமிழ் வேதத்தை எல்லாம் நான் கேட்டு ஒரு நாள் படுத்திருந்து எழும்பிய போது நான் கண்ட காட்சி, அதைவிட கொஞ்சம் சுவாமிமார்கள் நாங்கள் இந்த இடத்திலே இருந்து அவரை பார்த்து அவருடைய அந்த ரசனை, அவருடைய அந்த வேதம், அந்த தமிழ் வேதத்தை அவர் பாடி ஐயப்பனை எழுப்புகிற விதம் இருக்கல்லவா. உண்மையிலே நடந்த சம்பவம். இந்த பதினெட்டு படி மீது ஆணையாக சொல்லுகிறேன். ஒரு ஐயப்பன் கோயிலே நான் படுத்திருந்தேன். அது எந்த கோயில் என்று சொல்ல மாட்டேன். படுத்திருந்தேன். விடிய கருப்பன் பாட்டு போடுவது அஞ்சு மணி அஞ்சரைக்கு கருப்பன் பாட்டு போடுவது. ஏன் சாமி இந்த நேரம் கருப்பன் பாட்டுன்னா எல்லாரும் நித்திரையாள் எழுப்புறதுக்கு போடுறாரு. அந்த சாமியினுடைய மனநிலை எங்கே இருக்கிறது? அடுத்தவர் அடுத்தவருக்கு நான் எப்படி இடைஞ்சல் செய்யலாம்? ஒரு காலமும் காலையில கருப்பன் பாட்டு போட தேவையில்லை. இறைவனை துயில் எழுப்புகிற மெதுவாக நடந்து வருகிற சத்தம் கூட எம்பெருமானுக்கு கேட்கக்கூடாது. அந்த அளவு அமைதியாக இருக்க வேண்டும். காலையில எழுந்தவுடனே ஐயப்பனுடைய முகத்தை பார்க்கிறோமோ இல்லையோ, உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துக் கொள்ள வேண்டும். உள்ளங்கையிலே மகாலட்சுமி இருக்கிறாள். சொல்லுவார்கள், காலையிலே நீங்கள் நித்திரை விட்டு எழுந்தால் முதல் பார்க்க வேண்டியது உங்களுடைய உள்ளங்கை. ஐயாவுக்கு தெரியும், குருக்களுக்கு தெரியும். உள்ளங்கையை பார்த்தால் அங்கே மகாலட்சுமி இருக்கிறாள். அதே வாசம் செய்கிற அந்த